Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சில் இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்க்கலாமா? அண்ட் இன்றைக்கி நான் எப்பயும் போடுறவங்க கிடையாது, எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருந்தவங்க, நான் எப்பயும் போடுறவங்க கிடையாது. இது மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் தான் இவங்களும். அண்ட் ஆல்சோ நீங்களும் வந்துட்டு நிறைய டிவி சேனல்ஸில் பார்த்துருக்கலாம். அண்ட் இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் சொல்லியும் நீங்கள் வந்துட்டு பார்த்துருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ இன்றைக்கான டாபிக் ரொம்ப ரொம்ப சூப்பரான டாபிக். நம்ம வாழ்க்கைன்றது ரொம்ப ரொம்ப அழகானது. அதாவது எப்போனா நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ பெரிய ஹாப்பினஸ் வந்தாலும் எல்லாத்தையும் நம்ம ஏற்றுப்போம்ல. கண்டிப்பாக ஹாப்பினஸ் வந்தால் எல்லாருமே ஏற்றுப்போம். பட் எவ்வளோ பெரிய பிரச்சனை ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி அதை ஏற்றுப்போம்ல. அந்த டைமில் தான் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகானது. ஸோ இந்த டாபிக் பற்றி தான் எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க டிவி டெலிவிஷனில் வந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் கூட. ஸோ அவங்க தான் பேச போகிறாங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உள்ள போயிருக்கா, நான் அந்த வாசல்ல இதுல அவர் உள்ள வாங்க இருக்கிற உட்காந்து எனக்கு டப்புனு கிளம்பிடலாம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு உலகத்துல எனக்கு ஒரு பெரிய எதிரி இருப்பானா, அந்த பையனா தான் இருப்பான் நான் நினைக்கிறேன். அவனை அடிச்சு அடிச்சு என்ன சொல்றாரு, எப்படி பேசுறான் பாரு, இவனை மாதிரி நீ பேசு, எப்படி பேசுறான் பாரு, இவனை மாதிரி பேசுங்க. நான் அவனை பார்த்துட்டு நான் இங்கே கேட்கிறேன், சார் அவருக்கு தெரிஞ்சது அவர் சொல்ல, நான் என்ன நினைச்சுக்கிட்டேன்னா நம்மள அவருக்கு தெரியும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நம்மள தெரியாமலா இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு நினைப்பு இருக்கும், இது ஒரு ஜட்மெண்ட். பார்க்குற பூரா பேருக்கு நம்மள தெரியும், நம்மளே நினைச்சுப்போம். அதுல ஒரு ஜோக் இருக்கு, அப்புறம் சொல்றேன். நான் சொன்னேன், சார் அவன் ஏன் சார் கோபிநாத் மாதிரி பேசணும் அப்படின்னு. சார் சும்மா இருங்க சார், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, கோபிநாத் மாதிரி இவனை கொண்டாடல அப்படின்னா. எங்க ஆடிட்டு பார்த்து, ஏங்க நீ யார்கிட்ட பேசுங்க உங்களுக்கு தெரியுதா அப்படின்னா, உங்க ஃப்ரெண்டு தானே அப்படின்னா. ஃப்ரெண்டு தான், பட் அவர் யாரும் தெரியலையானு. அட சும்மா இருந்துட்டு திரும்ப நடிச்சு நான் சொன்னல, எழுதி கொடுத்தல, இவனை மாதிரி பேசுன்னு சொன்னல. அவரு அவன் இவன் வேற என்ன சொல்றாரா, இவருக்கு சங்கடமா இருக்கு. அப்பதான் தெரிஞ்சு நம்மளை அப்படித்தான் வெளியில சொல்றாங்க, நம்மளை பார்க்கறப்ப தான் அண்ணாங்கிறாங்க, சொல்றப்ப அப்படிதான் சொல்றாங்க. அப்புறம் சொல்லிட்டு நான் கொஞ்சம் சார் கொஞ்சம் வாங்க உள்ள இழுத்தாரு. இழுத்துட்டு யாரும் தெரியல என்னோடனே, சார் நீங்களா சார்? அப்ப கூட நான் சொன்ன கருத்தை அவர் எடுத்துக்கல. சார் நேர்லயே வந்திருக்கேன், ரெண்டு வார்த்தை சொல்லுங்க சார் அப்படிங்கிறார். அப்ப கூட அவரு ஏங்க இவனை மாதிரி பேசுறங்கிற கருத்தை அவர் எடுத்துக்கல, ரெண்டு வார்த்தை சொல்லுங்க அப்படிங்கிறார். Because அப்புறமா அந்த பையன் நல்லா அவன் கொஞ்ச நேரம் ஒரு 10-15 நிமிஷம் இருந்தோம். அந்த கேப்ல அவன் எக்ஸைட் ஆகி ஓடி போயிட்டு அவனுடைய டிராயிங்ஸ் எல்லாம் எடுத்து கொண்டாந்து காட்டுறான். அவனுக்கு வரையணும்னு ஆசை, நீ ஒரு ஆர்ட்டை கத்துக்கலாம், என் டேர்ம்ஸ் கத்துக்க, ஏன்னா நான் வந்து இவனை மாதிரி பேசணும்னு நினைச்சேன், என்னால முடியல, அதனால நீ பேசிக்கிட்டு. நம்ம அந்த எல்லா ஜட்மெண்ட் தான் சொன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாமளாம் நினைச்சுக்கிறோம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு தடவை ஒரு பெரிய மால்ல நான் துணி எடுக்க போயிருக்கேன், என்னுடைய மனைவியோடு திருமணமான புதிது. ஒரு கேரக்டர் என்ன தூரத்துல குறு குருன்னு பாக்குறாப்ல. ஓகே நான் ஓகே நம்மள தான் எல்லாருக்கும் தெரியுமே இல்லையா? என் ஃப்ரெண்டு சொல்லுவான், மாப்பிள்ள டிவி ஆஃப் பண்ணா கூட நீ தெரியுது அப்படிமா. அந்த அளவுக்கு அதனால சரி நம்மள கட்டாயம் தெரியாமலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவர் நம்மள வந்து பேசுவாரா, ஏன்னா மனைவி வேற இருக்காப்ல, பாரு எவ்வளவு பாப்புலரான ஒரு ஆள் நீ கல்யாணம் பண்ணிருக்கேன் அப்படி ஒரு ஃபீலிங் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறுகுறுன்னு பாக்குறாரு, குறுகுறுன்னு பாக்குறாரு. எனக்கு என்ன இருந்தாலும் வந்து பேச மாட்டேங்கிறான், இல்ல பார்க்காம போனாலும் பரவாயில்லைங்கிறான். எனக்கு என்ன இவர் பார்வையிலிருந்து நகர முடியல, வர்றாப்ல பாக்குறாப்ல, வர்றாப்ல பாக்குறாப்ல. அப்புறம் நானே வந்து அவர்கிட்ட வந்து வாங்க அப்படின்னு, நம்ம பெரிய மனுஷன்ல அந்த ஃபீலிங்ல வந்து கிட்ட வந்தார். கிட்ட வந்துட்டு அப்படி வந்தாரா ஓகேன்னு சொல்லிட்டு போட்டோ எடுக்கணுமா நான் கேட்டேன். ஏன்னா அவர் பாவம் அதுக்கு தான் தயங்கி நிற்கிறார் அப்படின்னு. அவர் கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி. அது வரைக்கும் என் மனைவி அந்த பக்கம் துணி எடுத்துட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவர் கிட்ட வந்தவொடனே என் மனைவி பக்கத்துல வந்துருச்சு. அவர் சொன்னாரு, நீங்க பழனிசாமி தானே அப்படின்னாரு.
எனக்கு தூக்கி வாரி போடுது. பழனிசாமியா யார் அந்த ஆளு அப்படின்னா, இல்லை நான் வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கிறேன், என் கிளாஸ்மேட்டு உங்களை மாதிரியே இருப்பான், நீங்கள் பழனிசாமி இல்லையா அப்ப அப்படின்னு. அந்த ஆள் என்னோட சத்தியமா வயசு கூட வேற. அவர் என்ன ரெண்டு வருத்தம் எனக்கு, முதல்ல என்னை தெரியும்ல, ரெண்டாவது அந்த ஆள் வயசுக்கு நம்மளே இழுத்தாந்துட்டான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன கேட்டா, அப்ப நீங்க பழனிசாமி இல்லையா அப்படின்னு கோவப்படுறாரு. நீ ஏன்டா பழனிசாமி இல்லைங்கிற மாதிரி. இல்லைங்க அப்படின்னு, பரவாயில்லைங்க அப்படி போயிட்டாப்ல. எனக்கா என்னன்னா அந்த ஆள் கேட்ட கூட வருத்தம் இல்லை, அந்நேரம் வரைக்கும் தூரத்துல ஒய்ஃப் நின்னாப்ல, அந்த நேரமா தான் பக்கத்துல வரணும். அவன் ஒண்ணுமே சொல்லாம நகர்ந்து போயிட்டான். ஏதாவது சொல்லியிருந்தாலும் கூட பரவாயில்ல, இன்னும் அது ரணமா இருக்கு. Again it's a judgment that we believe that everyone knows us. அதனால நம்ம நினைக்கிறோம் அவன் அப்படி சொல்லிடுவான், இவன் அப்படி சொல்லிடுவான், இவன் இப்படி டொப்பி விட்டுவான், அவன் அப்படி டொப்பி விட்டுவான். ஒரு மேலுக்கும் உங்களுக்கு தெரியாது. முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாம தான் நினைச்சிட்டு இருந்த உலகமே நம்மளை உத்து கவனிச்சுட்டு இருக்கு. உலகத்துக்கு ஆயிரம் வேலை இருக்கு. அவனுக்கு அவன் பிரச்சனை இருக்கு, அவன் நல்லது கெட்டது இருக்கு, அவன் குடும்பம், அவன் பொண்டாட்டி, அவன் பிரச்சனை, அவன் சொந்தக்காரன், கடன், இஎம்ஐ பிரச்சனை, ஆயிரம் பிரச்சனை இருக்கான். இந்த பிரச்சனைகள் உங்களை பார்த்து உங்களை பத்தி தப்பா பேசி நாலு பேர்ட்ட குசு குசுன்னு அதை சொல்லி, அதை தெருவில் சொல்லி, அதை தெருமுக்குள்ள சொல்லி, அதை 10 பேர்ட்ட சொல்லி, அதனால தான் அவங்க நம்மளை இப்படி உத்து பார்க்கறாங்கன்னு நீங்களா அவனை உத்து பார்க்குறீங்க. அவன் பாட்டுக்கு சோத்தை தான் உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். The world is so simple that you don't complicate it. If you want to run a peaceful life, don't complicate. Life is simple. வாழ்க்கை அழகானது. நீங்க காம்ப்ளிகேட் பண்ணாம இருந்தா போதும். நீங்க கஷ்டப்பட்டுறதுக்கு அவ்வளவு ட்ரை பண்றோம். லைஃப்ல மகிழ்ச்சியா இருக்கிறதா ஈஸி. ஏன்னா அது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ். நாம கஷ்டப்பட்டு துயரமா இருக்க பழகுறோம், ஆசைப்படுறோம், அது பிடிக்குது. மனிதனுக்கு துயரம் பிடிக்குது, ஏதோ ஒரு இடத்துல வலி பிடிக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண வாழ்ந்தா கூட பெரிய பெரிய பேய் கதை சொல்லுவாங்க. அந்த காலத்துல நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஒண்ணும் இல்லை, எல்லாரும் மாதிரி ஸ்கூல் போயிருப்பாரு, எல்லாரும் மாதிரி படிச்சிருப்பார், எல்லாரும் மாதிரி சம்பாரிச்சிருப்பார். அதுக்கு அப்பாவுக்கு ஒரு கதை வச்சு பையன் பார்க்கணும். எங்க அப்பா 10 காசு கொடுப்பாரு, அந்த 10 காசு எது? அப்ப மேரி பிஸ்கட் அவ்வளவுதான், ரைட்டு தானே? உனக்கு 10 காசு கொடுத்துருக்காங்க, எங்க கிட்ட பண்ணி புழுகிற. அப்ப மனிதனுக்கு என்னன்னா, என் வாழ்க்கை வலி மிகுந்ததாக இருக்க வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோம். ஒரு பீஸ்ஃபுல்லான சிம்பிளான லைஃப் நம்ம வாழணும் நம்ம நினைக்கிறோம். துயரமே தொடரக்கூடியது, மகிழ்ச்சி என்பது அரிதாக நடக்கக்கூடியது என்று நாமளாக ஜட்ஜ் பண்ணி வச்சிருக்கோம். துயரம் தான் எப்பொழுதும் இருக்கும், மகிழ்ச்சி நீடிக்காது என்று நாம நம்புறோம். அதனால பாத்தீங்கன்னா நல்லது கெட்டதுல பாத்தீங்கன்னா சில லேடிஸ்லாம் மீட் பண்ணுவாங்க, ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணிருப்பாங்க. இந்த கசின் குரூப்ல இருக்கவங்களா இருப்பாங்க. சந்திச்சு பழைய கதைகள் கிசு கிசுக்கள் சந்தோஷமா நாலஞ்சு விஷயங்கள்லாம் பேசி சிரிச்சு கண்ணுல இருந்து அப்படியே தண்ணியெல்லாம் வர அளவு சிரிப்பாங்க. அப்போ ஒரு ஆண்டி சொல்லுவாங்க, ரொம்ப சிரிச்சுட்டே நாளைக்கு என்ன போகுதுன்னு தெரியல அப்படின்னு. அப்ப சிரிக்கும் போது கூட நாளைக்கு அழுதுருவோம்னு கவலையா. இன்னைக்கு சிரிப்பு வந்தா சிரிங்க, நாளைக்கு அழுக வந்தா அழுங்க. Life is so simple, don't complicate it. Don't complicate it by judging others and judging yourself. இதுல உலகமாக ஜட்ஜிங் எது தெரியுமா? நான் இப்படி தான், இதுதான் இருக்கலே ஒன்னா நம்பர் ஏமாத்து வேலை. நான் இப்படி தான் ஜட்ஜ் பண்ணி வச்சுக்கிறது. அதனால சில நேரத்துல நம்ம ஏதோ ஒன்று பண்ணிட்டேன், ச்சே நான் போய் இப்படி பண்ணிட்டேன், நீங்க பெரிய இவரு, நீங்க போய் இப்படி பண்ணிட்டீங்க. அவன் அவன் 15 வருஷமா சோ நடத்திட்டு பழனிசாமி அணின்னு கேட்டதை தாங்க முடியாம கதறான் இல்லையா? We believe that the whole world is looking at you people. No, it is not like that. That everybody have their own ways to work and they don't bother about us. We believe that everybody is looking at us. அதனால தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் என்ன பண்ணுது, நம்மளும் மத்தவனை கவனிக்க வைக்குது. என்னை அவன் இதுதானா, அவனுக்கு தான் நான் கவுண்டர் பாயிண்ட் போறதுக்கு ஒன்று பண்ணணும்னு கடைசி வரைக்கும் நம்ம வாழ்வதே இல்லை. The very purpose of life is living. வாழ்வதன் அடிப்படை நோக்கம் என்பது வாழ்வது மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் ஜெயிக்கிறது, அவனை தோக்கடிக்கிறது, இவனை தோக்கடிக்கிறது, வீட்டு வாசல்ல கார் நிறுத்துறது, 450 மார்க் 10ஆம் வகுப்புல எடுக்கிறது, 1100 மார்க் இதுல எடுக்கிறது, அதுல எடுக்கிறது. Nothing doing. Be simple, be enjoyable, that is life. அவ்வளவுதான். நீங்க இதுக்குள்ள உங்க அறிவு என்று நினைத்துக் கொண்டு நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தந்திரங்களை அறிவு என்று நம்பாதே. அடுத்தவனை ஜட்ஜ் பண்றதுக்கு பேர் தந்திரம், அது அறிவு இல்லை. ஒரு ஜட்ஜ் பண்ணிட்டு அது சரியாக்குறதுக்காக போராடுறதுக்கு பேர் தந்திரம், அது அறிவு இல்லை. மனிதன் அறிவோடு இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. உலகத்துல எனக்கு தெரிஞ்சு 10 பைசாக்கு போறாத ஒரு விஷயம் இருக்குன்னா அதுக்கு பேர் அறிவு.
உண்மையாதான் அழகாக தான் அவங்க சொன்னாங்க, கற்றதுனால் ஆய பயன். அவங்க புதுகை பாரதி பேசாம சொன்னாங்க, நீ படிச்சவங்கிறதுக்கான அடையாளம் அதை வச்சு நீ என்ன செய்யறங்கிறதுலாம் இருக்கு, எவ்வளவு படிச்சேங்கிறதுல இல்லை, அவ்வளவுதான். அறிவை வச்சு ஒண்ணுமே இல்லை. அணுகுண்டு தயாரிக்கிறவனுக்கும் அணுசக்தியை சரியா பயன்படுத்துறவனுக்கும் ஒரே மூளை தான். ரெண்டு பேரும் அணுவை வச்சு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சவன். ஒருத்தன் அதை நாட்டுடைய நல்லதுக்காக செய்யறான், ஒருத்தன் அதை நாட்டை அழிக்கிறதுக்காக செய்யறான். ரெண்டு அறிவு தானே. வேட்டைக்காரங்கத்திக்கு தோட்டக்காரங்கத்திக்கு வித்தியாசம் இருக்கு. ஒருத்தன் வெட்டுனா முடிஞ்சிடும், ஒருத்தன் வெட்டுனா வளரும். உன் கத்தி என்ன வேலை பார்க்குதுங்கிறதா இங்க முக்கியம். ரைட் தானே? அப்ப உங்க ஜட்ஜ்மெண்ட் என்ன வேலை பார்க்குது? ஒரு நல்ல வேலையும் பார்க்கல. உங்கள் அறிவு என்ன வேலை பார்க்குது? தந்திரத்தை அறிவென்று நம்புகிறது, குயுக்தியை புத்திசாலித்தனம் என்று தீர்மானித்துக் கொள்கிறது. உங்கள் மனதையே உங்கள் அறிவை வைத்து ஏமாற்ற பார்க்குது. மூளைக்கு மனசுக்கு சண்டை வரப்ப மூளை ஜெயிக்க விடாம பாத்துங்க. மூளை எல்லாத்தையும் லாஜிக் பேசும், மனசு மட்டும்தான் இமோஷன் பேசும். இமோஷன் மேட்டர்ஸ். ரைட்டு தானே? தப்பு தாயா இருக்கட்டும், தாய் மாமன் தப்பு பண்ணிட்டான், ரைட்டு, படியேறி வாசலுக்கு வந்துட்டான் பத்திரிக்கை வைக்க, இப்ப என்ன பண்ண போறீங்க? மூளை என்ன சொல்லும்? தப்பு பண்ணா அவனை வீட்டுக்குள்ள விடாதுன்னு சொல்லும். ஆயிரம் இருந்தாலும் அவன் என்ன உள்ள வர சொல்ல அவங்க அம்மா சொல்லும். மன்னிச்சு உள்ள மகன் வர சொல்லத்தான் செய்வான். சாரின்னு சொல்லி காப்பி தான் கொடுப்பான். ஏதோ ஒரு வயசுல புரியாம செஞ்சுட்டே நம்ம மன்னிப்பு கேட்கறதுக்கான வாய்ப்பை உங்க அறிவு தடுத்துரும், மனசு இடம் கொடுத்துரும். We are good people. முதல்ல அதை நீங்க நம்பணும். நீங்க நம்ம கெட்டவேங்கிற ஜட்மெண்ட்லேயே முதல்ல வெளில வாங்க. 10 வருஷம் 15 வருஷம் பகவன் யாருன்னே நமக்கு தெரியாது. நம்ம வீட்டில் கூட சில பிள்ளைங்களா இருப்பாங்க, உங்க வீடுகளே இருக்கலாம். உங்களுக்கு ஒரு அத்தை இருந்த விஷயமே தெரியாம 25 வயசு வரைக்கும் வளர்ந்தவங்களாம் இருக்க வாய்ப்பு இருக்கு. உங்க அப்பாவுக்கும் அவங்க தங்கச்சிக்கு ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, மச்சன முறையில் ஏதோ பிரச்சனை வர போய் அவங்களோட ஒட்டும் இல்ல உறவும் இல்லை, அவங்க மைக்ரேட் ஆகி ஏதோ ஒரு 300 கிலோமீட்டர் கப்பால் ஏதோ ஒரு ஊருக்கு போய் செட்டில் ஆயிருப்பாங்க. எங்கேயாவது ஏதோ கல்யாணத்துல பார்க்கறப்ப அவங்க அந்த பக்கம் போவாங்க, இவங்க இந்த பக்கம் போவாங்க மாதிரி ஏதோ ஒரு இதுல பார்த்துருப்பாங்க. இவனுக்கு சாடமாடையா தெரியுது நம்மளோட அத்தன், ஆனா போய் பேசுறது கிடையாது, தெரியாது. அவங்களும் ஆசையா அங்கேருந்து பார்ப்பாங்க, அப்படி இருப்பாங்க. நீ செத்தா நான் வர மாட்டேன், நான் செத்தா நீ வர மாட்டேன், தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லி ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பரம்பரை பரம்பரையா பகை, 15 ஆண்டு கால பகை, நேருக்கு நேரா சந்திச்சுக்கிறது இல்லை. இப்படியான மனுஷன் நம்ம, ரைட்டு தானே? நான் சொல்றேன், உங்கள் குடும்பத்துல இது நடந்திருக்கும். இந்த ரெண்டு பகையான சமூகமோ சண்டையோ அல்லது குடும்பத்துக்குள்ள பிரச்சனையோ ரெண்டு பேரும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நல்ல நாள் பெரிய நாள்னு ஒரு இடத்துல வரப்ப எதிர் எதிர் துருவத்தில் அப்படி சந்திச்சிங்கன்னு வச்சுங்களேன். எதிர் எதிரில் அப்படி சந்திக்கிறப்ப இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆள் கண்களை சந்திச்சுட்டு தவிர்க்க முடியாம அப்படின்னு சொல்லிட்டா இவர் எப்படி இருக்குன்றார். இவ்வளவுதான். இந்த பைத்தியக்காரத்தனுக்கு எதிராக 15 வருஷம் அடிச்சிட்டீங்க, நீங்க இவ்வளவு நல்லவன் தானே, அதுக்கப்புறம் பிரியாணி எடுத்து திருட்டு மாப்பிள்ள நம்ம ரெண்டு எதுக்கு மாப்பிள்ள சண்டை போட்டோமா, 15 வருஷம் லைஃப் போச்சா இல்லையா? எவ்வளவு நல்லது கிட்ட இருந்திருக்கும், எத்தனை சம்மந்தம் பண்ணிருக்கலாம். அவன் காலேஜ் சீட் வாங்கி கொடுத்துருக்கான், அவனுக்கு கடன் கொடுத்துருக்கான், அவன் உனக்கு கடன் கொடுத்துருப்பான், உனக்கு பிரச்சனை வந்தப்ப ஓடோடி வந்து நின்றுப்பான். அற்புதமான உறவை 15 ஆண்டுகள் உங்களுடைய முன்னெடுக்கப்பட்ட முடிவுகளில் ஈகோல தொலைச்சு வச்சுங்க. We are good people, we are trying to be bad. அதான் பிரச்சனைங்க. We are actually good people and we are trying to be bad. ஏன்னா பேடா இருக்கிறது ஹீரோயிசம் இருக்கு. பேடா இருந்தா கோவக்காரனா இருக்கலாம், கையை வாங்கலாம், நான் யார் தெரியுமா சொல்லலாம், ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட் விடலாம், சுருள் விடலாம், எல்லாம் பண்ணலாம். நல்லவனா இருந்தா லைஃப் நார்மலா இருக்கும். அது நமக்கு அந்த ஹீரோயிசம் பத்தாம. நல்லவனா இருந்தா அடக்கமா இருக்கணும், அன்பா இருக்கணும், பிரியமா இருக்கணும், விட்டு கொடுக்கணும், பணிஞ்சு போகணும், பொறுத்துக்கணும். இதெல்லாம் ஹீரோயிசத்தோட கனெக்டடா இல்ல. அப்போ நீங்க கெட்டவனா இருந்தா தான் ஹீரோயிசா இருக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க. நோ, நீங்க நல்லவனா இருக்கிறது கெட்டவனா இருக்கிறது மேட்டரே கிடையாது. நீங்க நல்லா இருக்கீங்களா இல்லையாங்கிறது மட்டும் தான் மேட்டர். சரின்னு ஒண்ணு இருக்கு, நல்லதுன்னு ஒண்ணு இருக்கு. மனசு எப்போதும் நல்லதை பத்தி சொல்லும், மூளை எப்போதும் சரியை பத்தி சொல்லும். பிசினஸ்ல மட்டும் மூளையை வச்சுக்கோங்க, குடும்பத்துக்கு மனசை வச்சுக்கோங்க. இந்த மனசை மூளை ஏமாத்திக்கிட்டே இருக்கும். மூளைக்கு மனசுக்கும் சண்டை வர்றப்ப தயவு செஞ்சு இந்த மூளையை தோக்கடிச்சு விடுங்க. இமோஷன் மேட்டர்ஸ், அது கிரிஞ்சா இருந்தாலும் சரிதான். திரும்ப திரும்ப நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன், தந்திரத்தை அறிவென்று நம்பாதீர்கள். தந்திரம் அறிவென்று நம்ப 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 தான் நமக்குள்ள பல்வேறு சிக்கல்கள் நம்ம தொடர்ச்சியாக சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அதை கடந்து வர முயற்சி செய்யுங்கள். உங்கள் அன்பான மனிதர்களோடு நீங்கள் ஒட்டி இருப்பதை விட ஈகோ பெரிதல்ல. இந்த உலகத்தில் நீங்கள் எதையெல்லாம் பெரிது நினைச்சு உறவுகளை மனிதர்களை விலக்கி வைக்கிறீர்களோ அது அனைத்தையும் விட உறவுகளும் மனிதர்களும் பெரியவர்.
அப்ப நம்ம தந்திரத்தை பெரிய அறிவு நம்ப ஆரம்பிச்ச பிறகுனால என்ன நினைக்கிறோம், நம்ம ஜெயிச்சதுக்கு நாம தான் காரணம் மாறுதடி. இன்னைக்கு நம்ம இடத்துல வந்து நிக்கிறோம் அப்படின்னா நாமளா காரணம்? யோசிச்சு பாருங்க. எத்தனை ஆசிரியருக்கு வேலை பார்த்திருப்பாங்க, எவ்வளவு நண்பர்கள் நம்ம மேல ஒன்றும் கூட நின்றுப்பாங்க, அம்மா அப்பா எவ்வளவு செஞ்சிருப்பாங்க, எத்தனை நண்பர்கள் வளர்ந்துருப்பாங்க, எவ்வளவு பேர் இந்த பிள்ளை நல்லா வரட்டும் கை தட்டிருப்பாங்க இல்லையா? எல்லாம் சேர்த்து மேல தூக்கி நிறுத்தினது தான் கோபிநாத். ரைட்டு தானே? கோபிநாத் ஒன்றும் சுயம்பா தானா முளைச்சலா வர முடியாது. அந்த நம்பிக்கை ஏன் நமக்கு வந்துருதுன்னு கேட்டா, இந்த உலகமே எனக்கு எதிராக நிக்குது, நான் எதிர்த்து ஜெயிச்சேன் இல்ல, எவன் உலகத்தோடு இயைந்து போகிறானோ அவன் தான் ஜெயிப்பான், இயைந்து போகிறவன் தான் ஜெயிப்பான். ஆனா பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி தெரியா, நீ ஜெயிச்சு நாளைக்கு அவனை போட்டு தள்ளு, உன் மாமா முன்னால நீ வளர்ந்து காட்டணும்டா, அவனை போட்டு தள்ளுங்க, நானா வளர்ந்துக்கிறேன். இந்த வாழ்க்கை என்பது யாருக்கும் நிரூபிப்பதற்கானது அல்ல. நம்ம எல்லாரும் யாரை பத்தி கவலைப்படணும்னு யோசிச்சு பாருங்க. உங்க பக்கத்திலேயே பாசம் இருக்கிற மனைவி இருப்பார், பாசம் இருக்கிற பிள்ளைகள், உங்களுக்காக உயிரை கொடுக்குற ரெண்டு முக்கியமான நண்பர்கள் இருப்பாங்க. ஆனா உங்க மனசு முழுக்க நீங்க என்ன பண்ணாலும் உங்க தப்பு சொல்ற ஏதோ சொந்தக்காரனை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும். இதான் வாழ்க்கை. ஏன்னா கெட்டது எதுவோ அதை தான் மனசு யோசிக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, இவ்வளவு மனுஷால் இருக்காங்களே, நம்ம எப்போது எது செய்யறோம்? இட்லி திங்கிற கூட அவன் இப்படி இட்லி தின்னா நம்மளை தப்பு சொல்லிடுவானோ, நாம இதை செஞ்சா அவன் இப்படி பேசிடுவானோ. அதாவது நீங்கள் என்ன செய்தாலும் உங்களை குற்றம் காண போகிற ஒரு மனிதருக்காக உங்கள் வாழ்க்கையை அடமான வைப்பீர்கள் என்றால் அதை விட ஒரு பைத்தியக்காரத்தனம் இருக்க முடியுமா? நீங்கள் கெட்டவர்களையே கவனித்துக் கொண்டிருப்பதால் பாவம் நல்லவர்கள் உங்கள் கண்களில் படுவதே கிடையாது. அனுசரணையோடும் அக்கறையோடும் இருக்கக்கூடிய அன்பான மனிதர்களை நீங்கள் கவனிப்பதே கிடையாது. ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு 10 நாள் இருந்துட்டு வர ஒருத்தன் ஊர்ல இருக்க சொந்தக்காரன் தாய் பிள்ளைக்கெல்லாம் பரிசு வாங்கிடுவான், பொண்டாட்டி மட்டும் ஒண்ணுமே வாங்கிட்டு வர மாட்டான். ஏன்னா அன்பை கிராண்டடாவே அவன் பார்க்கறான். அவங்களும் வாய் விட்டு கேட்க மாட்டாங்க. இவங்களை இழுச்சா பார்த்தா ஊம்பாங்க. 10 வருஷம் கழிச்சு சண்டை வரப்ப 15 வருஷமா வெளிநாடு போன லிஸ்டெல்லாம் நம்மாட்ட இருக்கும். பெண்களுக்கு இருக்க மெமரி பவர் கேடி அப்பா. நிச்சயதார்த்த புடவை நான் பிங்க் கலர்ல கேட்டேன், ஆனா உங்க அக்கா பேரை கேட்டுக்கிட்டு சிகப்பு கலர்ல எடுத்து கொடுத்தீங்களான்னு 60ஆம் கல்யாணத்தில் சொல்லும் அறிவு ஆகச்சிறந்த அறிவு. ஞாபகம் வச்சுப்பாங்க. Don't complicate it. Life is so simple. லைஃப்ல நீங்க எதெல்லாம் ஈகோன்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் வெற்றி நினைக்கிறீங்களோ, எதுவெல்லாம் என்னுடைய தன்மானம் என்று நினைக்கிறீங்களோ, அது அனைத்தையும் அற்புதமானது அன்புதான். உலகத்தின் ஆகச்சிறந்த அழகை சரண்டர் தான். The beautiful thing is surrender. ஒரு பெரியவர் இருந்தார். அந்த பெரியவருக்கு ஒரு பேனா மீது பிரியம். அந்த பேனாவை யாரும் தொடக்கூடாது, தொட்டா கோபம் வரும். எப்போதும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் அந்த பேனாவை வைப்பார். அந்த பேனாவை அந்த இடத்துல வைப்பார். அந்த இடத்துல லேசா நகர்ந்து தான் மனைவி கூப்பிட்டு கேட்பார், யார் என் பேனாவை எடுத்து எழுதுனாங்களா அப்படின்னு. அவரும் அந்த பேனாவை எடுத்து அரிதாகத்தான் எழுதுவார். அவ்வளவு பத்திரமாக அவர் வைத்திருக்கிற ஒரு பேனா. சின்ன பிள்ளைங்களா இருந்தப்ப அன்போடு அவர் பிள்ளைகளை வளர்த்தாலுமே கூட அந்த பேனாவை மட்டும் தொடவிடாமல் பார்த்துக் கொள்வார். காலை எழுந்த போய் அவர் போயிட்டு வெளியில கிளம்பும்போது அவங்க மனைவி கொண்டாந்து கொடுப்பாங்க, அதை அங்க வச்சுப்பார். அந்த பேனாவோடு தான் நீங்கள் அவரை பார்க்க முடியும். பேனா மீது அவருக்கு தீரா பிரியம். ரைட்டா? அப்படியான மனுஷர் வளர்றாரு. எல்லா கட்டத்திலையும் குடும்பத்துக்குள்ள ஒரு 10 சண்டை வந்தா 2 சண்டை அந்த பேனா ஒட்டிட்டாங்க. யார் என் பேனா எடுத்தா, என் பேச்சை கேட்காம இந்த பேனா எடுத்தீங்கன்னா எனக்கு என்ன மரியாதை, இப்படி தொடங்கி செக் புக்கத்தில் கையெழுத்து போடுறது எல்லாமே இந்த பேனா தான். அந்த பேனாக்கு அவர் இங்கு ஊட்டுகிறதே ஒரு வைபவம் போல செய்யக்கூடிய ஒரு மனிதராக அவர் வளர்ந்தார். பெரியவரானாரு. அவர் பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் நடந்துச்சு. ஒரு நாள் பேரப்பிள்ளை அவர் எப்போதுமே மடியில தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருப்பார். பேரப்பிள்ளை மீது தீரா பிரியம். ஒரு நாள் பார்த்தா அந்த பையன் என்ன பண்றான், அந்த பேரப்பிள்ளை ஒரு 3 வயசு பையன் அந்த பேனாவை எப்படியோ எட்டி எடுத்துட்டான். எடுத்து அந்த பேனாவை இப்படி பிடிச்சிட்டு நிப்ப கறக்கு கறக்கு கறக்குன்னு அப்படி தேய்க்கிறான். உள்ள ஓடி வந்த அந்த பாட்டி பார்த்து நடுங்கிறாங்க. ஐயோ ஐயோ என்ன இப்படி பண்ணிட்டேடா தம்பி அப்படின்னு அவங்க அப்பாக்கார ஓடியாரான். யார் அந்த பேனாக்காரனுடைய மகன் வந்து அவனை ஓங்கி அடிக்க போல பட்டாரு வந்து கையை பிடிக்கிறான் தாத்தா. என்னடா புள்ளி அடிக்க போற அப்படின்னு கேட்டான். அவன் பேனாவை அப்படி பண்றான். ஏன்டா சின்ன புள்ள வேற என்னடா செய்யும் இருக்காரு. இவனுக்கு நெஞ்சு பக்குன்னு இருக்கு. ஏடா கொய்யால 45 வருஷமா இந்த பேனாவை வச்சு இந்த குடும்பத்தையே நடத்தினியடா, இப்ப என்னடா பேசுனட்டு ஒரு பேனாவை புள்ள கிறுக்குறான்னு அடிக்க வரீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்கா? அன்னைக்கு அந்த ஆள் 8 இட்லி சாப்பிட்டான், குடும்பம் பட்டினி கிடந்துச்சு, நாங்க பைத்தியமாங்கிற வருத்தத்தில். உண்மையிலேயே அதன் பெயர் தான் துறவு, சரண்டர்.
அன்புக்கு முன்னால அத்தனை ஆண்டு காலம் அடைகாத்தவன் பேனா ஒன்றுமில்லை என்ற உணர்தல் இருக்குல்ல, அதுதான் உலகத்தின் ஆகச்சிறந்த அன்பு. ஒற்றை நொடியில அவன் நீண்ட கால நம்பிக்கையை குலைத்து போட தயாரப்பான். அதுதான் உண்மையான துறவு. இழத்தல் அர்ப்பணிப்புல ஒரு சந்தோஷம் இருக்குது, சரண்டர்ல ஒரு ஹாப்பினஸ் இருக்கு. பட் ரொம்ப பொலிட்டிக்கலி ரைட்டா, ரொம்பவும் ஐடியா லாஜிக்கலா திங்க் பண்ணி திங்க் பண்ணி let it be an independent, let should not be a dependent person. Corporate வார்த்தைகளை மண்டைக்குள்ள புகுத்தி ஏத்தி எல்லாம் குழப்பி இருக்கு. ஆனா இல்லைனே ஒரு லைஃப் வாழ்ந்துகிட்டே இருக்கணும். Dependence is no is mistake. I am dependent with my wife. I am officially announcing this. I don't believe it's wrong. It's absolutely fantastic. I feel safe. My wife depends on me. What's wrong with that? She feels safe. எனக்கு மனிதர்கள் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையை விட என்ன வேணும்? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அழகு. என்னோட நிகழ்ச்சியில ஒரு முறை வாழ்க்கையில் பல நெருக்கடிகளை சந்தித்ததை பற்றின ஒரு ஷோ. அதில் ஒரு அம்மா சொன்னாங்க, எங்க வீட்டுக்கு எதிர் வீட்டு அம்மா தான் என்னுடைய மனசுல எப்போதும் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டவங்க சொன்னாங்க, என் தந்தை திடீர்னு இறந்துட்டாரு, அதுக்கு 6 மாதத்திற்கு முன்னாக எங்க அம்மா இறந்து விட்டாங்க, நான் ஒற்றை மகள், திருமணமாகாத பெண், வீட்டுல கடன், இவ்வளவு நெருக்கடி, அப்பா செத்து போயிட்டாரு, என்ன பண்றதுன்னே தெரியல, அப்படியே உட்காந்துருக்கேன், எல்லாம் வராங்க போறாங்க. அப்ப எங்க எதிர்த்த வீட்டு அக்கா வந்து, கவலைப்படாத, நாங்கெல்லாம் இருக்கோம்னு சொன்னாங்க. இந்த ஒற்றை வார்த்தை சாதாரண வார்த்தையாக உங்களுக்கு தெரியலாம், ஆனா 20 வருஷம் கழிச்சு அந்த அம்மா அங்க சொல்லுது, அந்த சூழலில் அந்த வார்த்தை எவ்வளவு வலியது. நீ தனித்து விடப்படவில்லை என்ற ஃபீல் இருக்குல்ல. நீங்க எல்லாரையும் இண்டிபெண்டா மாத்திரம், இண்டிபெண்டா மாத்திரம் எல்லாம் தனித்து விட வச்சுக்கிட்டீங்க. பசங்களை எல்லாம் இண்டிபெண்டா ஆக்குற, நீயே உன் வேலையை பாரு, நீயே இல்லாம டைம் ஆச்சா? பேசலாம். நல்லா கிரிக்கெட் மேட்ச் பார்க்குற மாதிரி சௌரியமா தானே உட்காந்துருக்கீங்க, பேச வேண்டியதான். நல்லா இருக்கேன். ஒரு வருஷம் ஒரு மணி நேரமா நாக்கு தள்ள கத்துறான், ஒரு பேச்சுக்கு பரவாயில்ல முடிச்சுக்கன்னு சொல்றான். நடக்கட்டும் நடக்கட்டும். நீங்க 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 எக்ஸ்ட்ரா பவரோட வேற இருக்கீங்க. ஓகே, எங்க விட்டேன், என்ன சொன்னேன்? யா. அப்ப மனிதர்களுடைய வார்த்தை என்பது அவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறது. நம்ம என்ன பண்ற, பிள்ளைங்க எல்லாரும் இண்டிபெண்டா வளர்க்கிறேன், பேர் இண்டிபெண்டா வளர்க்கிறேன்ட்டு ஷூலேஸை நீயே கட்டிக்க, ஓன் ட்ரெஸ்ஸை நீயே போட்டுக்க, நீயே சோத்த போட்டு தின்னு, நீயே பெட் ஸ்ப்ரெட்டை ரெடி பண்ணி வை. No, it is not like that. You should be an extended hand to a kid up to 13 years. உங்கள் குழந்தையினுடைய உங்க குழந்தைக்கு ஒரு நீட்டிக்கப்பட்ட கை போல 13 வயது வரைக்கும் நீங்க இருக்கணும். நீங்க அந்த பிள்ளை இண்டிபெண்டன்ட் ஆக்கிற பேர் வழியும் போராடுங்கனோ, ஒரு 7 வயசு பையன் திடீர்னு ஒரு நாள் அம்மா ஊட்டி விட்டுனா எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கீங்க, நீங்க சாப்பிட மாட்டியான்னு கேட்காதீங்க. அன்றைக்கு உங்கள் ஸ்பரிசம் அவனுக்கு தேவைப்படுது. He needs a touch, he wants that warmth. Life ரொம்ப மெக்கானிக்கலா மாத்தாதீங்க. Let it be like that. செருப்பை உதறிட்டு வரட்டும், தப்பு இல்ல. சாக்ஸை தலைமாட்டில் போட்டு தூங்கட்டும். உங்க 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 what you say, உங்க பெர்ஃபெக்ஷன்ல தீயில வைக்க அவன் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போறான், விடுங்க. Why you guys are trying to be so perfect in life? After all, they are going to face a perfect life in the future in the corporate setup, right? Let it be at home. அப்பா இருக்காங்க எனக்காண்டி, அதுதான் அழகு. அம்மா இருக்காங்க எனக்காண்டி. But you guys are trying to disown him and make them independent. No, it's absolutely wrong. People those advocate independent thought, independent thought is fantastic. ஆனா இண்டிபெண்டா இருக்குன்னு சொன்னா எல்லா நாடும் விளங்கல, உறுப்பு இல்ல. எல்லாரும் ஐசோலேட்டடா இருக்காங்க, யாரும் யாரையும் நம்ப மாட்டான். நான் ஒத்தாள் தான். எதிர் சீட்ல உட்கார்ந்திருக்கிற ஒருத்தன் திருடனா தான் இருப்பான்னு ட்ரெயின்ல உட்கார்ந்திருக்க வாழ்க்கையை விட மோசமான வாழ்க்கை இருக்குமா? நான் சென்னையிலேருந்து ஒரு முறை ட்ரெயின்ல போறேன். எதிர்த்தாப்புல ஒரு கேரக்டர். நான் புக்கு படிச்சுட்டே இருக்கேன். என்ன கேட்டாப்ல, நீங்க எப்போ புக்கை வைப்பீங்கன்னு கேட்கறாங்க. இல்ல சார், நான் இந்த லைட்டை மட்டும் அந்த சைடில் ஒன்று இருக்குல்ல, இப்படி ஓப்பன் பண்ணி நமக்கு மட்டும் தெரியும், அதை மட்டும் வச்சுட்டு நான் தூங்குறேன். இல்ல இல்ல, நீங்க தூங்குறப்ப சொல்லுங்கன்னு உட்கார்ந்தே இருக்காங்க. அப்புறம் தான் தெரிஞ்சு லெஃப்ட் ஹேண்ட்ல அந்த பொட்டியை அந்த கையிலே பிடிச்சிருக்கான். ஆட சண்டால பாவி, இந்த பொட்டியை நான் திருடிடுவேனாடா நினைச்சேன் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், நம்ம பெருமை போட்ட பேசுவோம். அப்போ அவர் நம்மளை பெருமிதமா பார்ப்பான். உங்களுக்கு என்ன தெரியுதா, என் வாழ்க்கையில என்ன தெரியுதா நானே கேட்ட சந்தர்ப்பம் அதுதான். ஏன்னா என்ன ஒரு திருடே நினைச்சாங்கிறதை என்னால் தாங்கிக்க முடியும். அவர் சொன்னாரு, ஏன் தெரியாது, நீங்க டிவியில் வர கோபிநாத் தானே, ஸோ அதுக்கப்புறம் தான் அப்படி பொட்டியை பிடிச்சி வச்சிருக்க.
ஏன்னா ரயிலில் பொட்டி திருடுவாங்கிறது ஜட்மெண்ட். அது திருடுறவன் கோபிநாத்தா இருந்தா என்ன, கோபாலகிருஷ்ணனா இருந்தா ஏத்தாப்புல இருக்கிறவன் திருடிடுவான். ஏன்னா தனிச்சு விடப்பட்டிருக்கோம். பூட்டப்பட்ட அறைக்குள் எதிரில் இருக்கிறவன் யாருன்னு தெரியாத போது நான் தனித்தவனாக உணர்கிறேன். வீட்டுக்குள்ளே நான் அப்படி உணர்ந்தா என்ன அர்த்தம்? What is meaning of life then? When I am not there fire அப்படின்னு அர்த்தம் இருக்கு. பிள்ளைகள் தனித்து விடப்படுகிறார்கள். நீங்க அதை பேருக்கு இண்டிபெண்டன்சி நினைக்கிறீங்க. இண்டிபெண்டன்ட் தாட் மேட்டர்ஸ், not இண்டிபெண்டா இருக்கிறது இல்ல. எல்லா மனிதர்களும் தனி மனிதர்கள் நான் சொல்லிக்கிறேன். கணவன் மனைவி கூட இருவேறு உலகங்கள், ஒரே படுக்கையில் படுத்துறங்கும் இருவேறு உலகங்கள் என்பதெல்லாம் உண்மைதான். அதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்திருப்பதில் என்ன தவறு இருந்து விட முடியும்? சார்ந்திருத்தலை கோழைத்தனம் என்பது சமூகம் சமீப காலமாக சொல்லிய காரணத்தால எல்லாரும் எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி தள்ளுங்க. இமோஷன்ஸ் எல்லாத்தையும் கில் பண்ணிட்டு இருக்கீங்க. You be independent, no issues. ஆனா சார்ந்திருத்தல் கோழைத்தனம் அல்ல, தவறு இல்ல. கணவர் உங்களை சார்ந்தே இருக்கிறார். ஆனா நீங்க என்ன பண்ணுறீங்க? ஆம்பளை தானே, ஆம்பளை ஆம்பளை சார்ந்திருக்கப்படாது. இது என்ன பெரிய அநியாயமா இருக்கு? மனைவி கணவனை சார்ந்திருக்கிறார், தப்பு இல்லை. அம்மா அப்பாவை சார்ந்திருக்காங்க, அம்மா நான் சார்ந்திருக்கேன், எங்க அம்மா என்ன சார்ந்திருக்காங்க, என்ன தப்பு? இருக்கட்டும், எனக்கு மனுஷா இருக்காங்க. நான் சார்ந்திருக்கேன்னு சொல்றது கோழைத்தனம் கிடையாது. அது அற்புதமான உணர்வு. There are people for me, nothing wrong about it. அதை வீக்கரா நீங்க மாத்திக்க கூடாது. ஒழிய சார்ந்திருத்தல் எந்த தவறும் கிடையாது. அங்கதான் இமோஷன்ஸ் இல்லாத. அதனால எல்லாரும் இண்டிபெண்டா வளர்க்குறது, சாப்பாடு ஊட்டி விடப்பட சொல்லி எருமாடுகிறோம் நம்ம. அந்த வார்ம்த் அவனுக்கு தேவைப்படுது. நீங்களே கவனிச்சுங்க, 35 வயசுல இருக்கக்கூடிய பெண்களும் கூட அதை கவனிக்கலாம். திடீர்னு நீங்க டிவி பார்த்துட்டு சம்பந்தம் இல்லாம உங்க கணவர் உங்க பக்கத்துல உட்கார்ந்து உங்கள் தோளோடு தோள் இடுத்தபடி உட்காருவார். நீங்க ஏங்க அறக்குறீங்க, நான் வந்து உட்காருங்க. அந்த ஆளுக்கு உங்களின் அனுசரணை தேவைப்படுகிறது. மனுஷன் போய் எல்லாத்தையும் சில கேரக்டரா இருப்பாங்க. எங்க அம்மாட்ட போய் சொல்லிட்டேன்னா மனசு நிம்மதியா இருக்க முடியும். அம்மா என்ன ஆட்டோல பொருள் போட்டு வந்து அடிக்க வருமா? அதுவே பாவம் எந்திரிச்சு போய் இட்லி திங்கிறது எப்படி தடுமாறுது. ஆனா அம்மா என்பவள் அவ்வளவு பலசாலி, அவ்வளவு பெரிய மனுஷி. என் அம்மாட்ட சொல்லிட்டா சரியாயிரும். செத்து போன அப்பா போட்டோ முன்னால போய் அப்பா பாத்துக்கன்னு சொல்லிட்டு போய் நிம்மதியா படுத்துறான். டிபெண்டன்சி, தந்தை இருக்காங்கிற டிபெண்டன்சி, மேல இருந்தா கூட என்ன காப்பாத்த மாட்டாங்கிற dependency. Such a beautiful feeling it is. How can you, அதை நீங்க எப்படி விட்டுட்டு போக முடியும்? அதை எப்படி நீங்க விட்டுட்டு போக முடியும்? ஒரு குழந்தைய நீங்க தூக்கி போட்டு பிடிக்கிறீங்க, குழந்தை சிரிச்சுட்டே மேல போகுது, குழந்தை சிரிச்சுட்டே கீழே வருது. வேற யாராவது மாதிரி தூக்கி போட்டு பிடிக்க நீங்க விடுவீங்களா? அப்பா தூக்கி போறப்ப மட்டும் தான் குழந்தை ரொம்ப சிரிச்சுட்டே போகும். நீங்க கவனிங்க, யாருக்கு போட்டாலும் சிரிச்சாலும் கூட நீங்களே அனுமதிக்க மாட்டீங்க. கணவர், உங்க கணவர் தூக்கி போட்டு உங்க பிள்ளைய பிடிக்கிறப்ப சிரிச்சுட்டே மேல போக, சிரிச்சுட்டே மேல போக, மூச்சு அடைக்கும், கீழே இல்ல காதடைக்கும். ஏன் சிரிச்சிருது? அந்த ஒரு வயசு பிள்ளைக்கு உள்ளுணர்வுல எங்கேயோ இருக்கும், எங்க அப்பா என்ன விட்ட மாட்டான், that's life, அவ்வளவுதான். அந்த அப்பா என்ன விட்ட மாட்டான் அப்படின்னு நம்புது. ஏன் உங்களே நம்பி உங்க பொண்டாட்டி வந்தாங்களே, ஒரு நாள் தூக்கி பாருங்க, 15 வருஷங்களுக்கு தூக்கி பாருங்க. ஃபர்ஸ்ட் ஓகே பாப்பல, தூக்கிட்டு இருக்கல, ஏங்க விட்ட மாட்டீங்கல்ல அப்படிமா. ஆனா அதை தாண்டி ஒரு பிள்ளை நம்புகிறது. அந்த பிள்ளையை நீ தனியாளு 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 திருப்பாது. இந்த உலகத்தில் வளர்ந்த நாடுகள் சொல்லக்கூடிய வாழ்வியல் முறை தான் நம்முடைய வாழ்வியல் முறையாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் நமக்கு கிடையாது. ஆகச்சிறந்த குடும்ப நிறுவனங்களை, அற்புதமான வாழ்க்கை சூழலையும் கல்வியும் வைத்திருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கை முறை ஆகச்சிறந்தது. அதனால அதிலிருந்து வாங்க, மறுபடியும் முதல்ல வருமா. முதல் முக்கியமான விஷயம், don't try to judge people. இரண்டாவது முக்கியமான விஷயம், மற்றவர்களை உங்களை ஜட்ஜ் பண்ண விடாதீங்க. மூன்றாவது, உங்களுக்கு உங்களை ஜட்ஜ் பண்ணிக்கிறதும் உங்க மனசை அடுத்தவங்களை பத்தி நம்ப வைக்கிறதும் தவறு. நாலாவது, இந்த உலகம் பொதுப்புத்திரை வச்சிருக்கக்கூடிய டெம்ப்ளேட் அடிப்படையில் தனிநபர்களை அணுகாதீங்க. அஞ்சாவது, ரோலை ஸ்வாப் பண்ணாதீங்க. அம்மா அம்மா தான், மாமியார் மாமியார் தான், அப்பா அப்பா தான், நண்பன் நண்பன் தான். எல்லாரும் எல்லா ரோலையும் ஸ்வாப் பண்ணிட்டே இருக்காது. அடுத்த ஆறாவது விஷயம், வாழ்க்கை ரொம்ப சிம்பிளானது, நீங்களாகவே காம்ப்ளிகேட் பண்ணாது. ஏழாவது, நம்ம எல்லாருக்கும் தெரியும், நீங்களே நினைச்சிருக்கீங்க, எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரியாது, நம்ம வேலை நம்ம பார்ப்போம், அடுத்த வேலை அவன் பார்ப்பான். எட்டாவது, மனிதர்களை சார்ந்திருத்தல் எந்த வகையிலும் கோழைத்தனமானது கிடையாது. மனிதர்கள் நமக்கு அவசியமானவர், அவர்கள் வழியாக போகும். மூளைக்கு மனசுக்கு சண்டை வரப்ப எப்படியாவது மனசு ஜெயிக்கணும் பார்த்துங்க. லாஜிக்கை விட இமோஷன் மேட்டர்ஸ். பத்தாவது முக்கியமான விஷயம், நல்லது சரி எது அப்படின்னு பிரச்சனை வரப்ப நல்லதின் பக்கம் நில்லுங்கள். சந்திர காற்றம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை.
இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே எனர்ஜி அண்ட் மோட்டிவேஷன் கொடுத்துருக்கோன்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி நிறைய Motivational speech உங்களை ரொம்ப ரொம்ப மோட்டிவ் பண்ணுற மாதிரி எல்லா வீடியோஸும் நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸோட மீட் பண்ணலாம். Thank you, bye.